அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் கதிர் தொழிற்பாடு சம்பந்தமான அடிப்படையான விடயங்களை பார்ப்போம். கதிர் தொழிற்பாடை பொறுத்த மட்டும் யூனிட் 1ல சில அடிப்படையான விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்குது. ஸோ ரொம்ப ஆழமாக பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இதில் கதைக்கப்படுற சில அடிப்படையான விடயங்கள் கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். கதிர் தொழிற்பாடுன்னு சொன்னால் உறுதியற்ற கருக்கள் அல்பா, பீட்டா, கெமா போன்ற கதிர்ப்புகளை காலல் செய்துன்னு சொன்னால் வெளியேற்றி உறுதியான கருக்களாக மாறுகின்ற செயற்பாடு கதிர் தொழிற்பாடு. இப்போ நீங்க இதை வாசிச்சாலும் விளங்கிக் கொள்ளலாம். உறுதியற்ற கருக்கள் வந்து உறுதியான கருக்களாக மாறும்போது இந்த அல்பா, பீட்டா, கெமா இந்த கதிர்ப்புகளை காலல் செய்யும், வெளியேற்றம் செய்யும். அப்ப இந்த செயற்பாடை தான் சொல்றேன் கதிர் தொழிற்பாடுன்னு சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தா யுரேனியம் அணு இது உறுதியற்றது, இது உறுதியானதாக அதாவது தோரியம் அணுவாக மாறும்போது இதை ஞாபகம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா? இதுல ஒரு விளக்கம் சொல்லுவோம், அந்த விளக்கத்தை எடுத்தா சரி. அப்ப இது தோரியம் அணுவாக, இது உறுதியற்றது, உறுதியான தோரியம் அணுவாக மாறும்போது இந்த அல்பாண்ட துணிக்கைய, அல்பாண்ட கதிர்ப்ப காலல் செய்து வெளியேற்றம் செய்து. அப்ப இந்த சமன்பாட்டு ரீதியா இதை பார்க்கிற நேரம் இப்ப இதுல நமக்கு தெரியும், இதுல ஏற்றம், இதுல வந்து திணிவு, இதுல ஏற்றம் கீழே வாரது ஏற்றமாகவும் மேல வாரது திணிவாகவும் இருக்கும். சோ கீழே வரக்கூடிய ஏற்றம் மொத்த ஏற்றங்கள், அதே போல இடது பக்கத்துல வரக்கூடிய மொத்த ஏற்றம் வலது பக்கத்துல வரக்கூடிய மொத்த ஏற்றத்துக்கு சமனாக இருக்கணும். சோ அதன் அடிப்படையில் அதுக்கு ஏற்றவாறு காலல் செய்யும். இப்ப அல்பாவுல இதுல ஏற்றம் 2ஆகவும், அதே போல 2 90 2 சேர்ந்து 92 உருவாகும், சமன் பேலன்ஸ் ஆயிரும். அதே போல தோரியத்துல 234, ஸோ அல்பாட திணிவு தொடர்பணு திணிவு 4ஆகவும் இருக்குது. இப்போ 234 4 சேர்ந்து 238 பேலன்ஸ் ஆகுது, சரியா? இப்ப இதுல ஒன்றுமே இல்லை. இப்ப இதை பேலன்ஸ் பண்ற நேரம் இடது பக்கம் வலது பக்கத்துக்கு பேலன்ஸ் ஆகணும். பேலன்ஸ் ஆகிற சந்தர்ப்பத்துல இதுல வரக்கூடிய இடது பக்க கீழ் மூலையில வரக்கூடிய ஏற்றமும் இடது பக்க மேல் மூலையில வரக்கூடிய தொடர்பணு திணிவு, அதாவது திணிவும் இடது பக்கத்துக்கு மொத்தமா என்ன வருதோ அதே போல வலது பக்கத்துக்கும் வரணும். ஸோ இங்க 238 திணிவு வந்து இங்க 234 சக இங்க 4 பேலன்ஸ் ஆகி 238 பேலன்ஸ் பண்ணும், சமப்படுத்தும். அதே போல இங்க ஏற்றத்தை பார்த்தோம்னு சொன்னால் இதுல 92 90 ரெண்டும் சேர்ந்து பேலன்ஸ் ஆகும். அப்ப 92க்கு பேலன்ஸ் ஆகும், ரைட். அப்ப இதுல ஒன்றுமே இல்லை. அல்ஃபாண்டா என்ன, பீட்டாண்டா என்ன, கெமாண்டா என்னன்னு பின்னுக்கு சொல்றேன், ரைட். இது உதாரணத்துக்கு ஒரு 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 கதிர் தொழிற்பாட்டு தாக்கத்தை எடுத்து விளக்கப்படுத்துகிறேன், ரைட். முதலாவது விஷயம், இந்த கதிர்வீசலை முதலாவதாக கண்டுபிடித்தவர், இந்த கதிர்வீசலை முதலாவதாக கண்டுபிடித்தவர் ஹென்றி பெக்கரல். ஹென்றி பெக்கரல் என்பவரால் கதிர்வீசல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை நீங்க ஞாபகம் வச்சு கொள்ளணும். ஹென்றி பெக்கரல் என்பவரால் கதிர்வீசல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கதிர்வீசல்ல வெளியாக்கப்படக்கூடிய கதிரியக்க பதார்த்தங்கள் முக்கியமாக அந்த பதார்த்தங்களான alpha beta gamma, alpha beta gamma இந்த கதிர்ப்புக்களை கண்டுபிடித்தவர், அல்பா பீட்டா கெமான்ற கதிர்ப்புக்களை கண்டுபிடித்தவர் ஏர்னஸ்ட் ரதபோர்ட். ஏர்னஸ்ட் ரதபோர்ட். அப்ப கதிர்வீசலை கண்டுபிடித்தவர் ஹென்றி பெக்கரல். ஏர்னஸ்ட் ரதபோர்ட் என்ன செய்யறார்? கதிரியக்க பதார்த்தங்களால அல்பா பீட்டா கெமா எனும் மூன்று வகை கதிர்ப்புக்களின் வெளிவீசல் காட்டப்பட்டன என கண்டறிந்தார். சரியே? அப்ப இந்த கதிர்வீசலோட ரெண்டு விஞ்ஞானிகள் தொடர்புறாங்க. ஹென்றி பெக்கரல் கதிர்வீசலை கண்டுபிடித்தாரு. அந்த கதிர்வீசலால வெளியாகக்கூடிய கதிர்ப்புக்கள்ல அல்பா பீட்டா கெமா தான் வெளியாகுதுங்கிறத கண்டுபிடித்தவர் ஏர்னஸ்ட் ரதபோர்ட். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இப்ப அல்பா பீட்டா கெமா இயல்புகள் கட்டாயம் தெரிஞ்சிக்கணும். இயல்புகள்ல அவ்வளவு இயல்புகளும் தெரியணுன்ற அவசியம் இல்லை. அடிப்படையாக சில விஷயங்கள் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் தெரிஞ்சிக்கணும். அல்ஃபான்னு சொன்னால் நான் தான் எழுதிக்கிறேன். அல்ஃபா அதோட குறியீடு, பீட்ரா அதோட குறியீடு, கெமா அதோட குறியீடு. இப்போ அல்ஃபாவை பொறுத்த மட்டும் அது வந்து ஹீலியம் அணுட கருவுக்கு ஒப்பானது. ஹீலியம் அணுவின் கருவை போன்றது என்று இதுல போடப்பட்டிருக்குது. அவதான் நம்ம பார்த்துக்கொள்ளும். ஹீலியம் அணுவின் கருவை போன்றது என்று போடப்பட்டிருக்குது. ஸோ அல்ஃபாவை பொறுத்த மட்டும் அதோட ஏற்றம் +2ஆகவும், அதோட ஏற்றம் ரெண்டு வகையில அதோட குறியீடு எழுதலாம். அல்ஃபா 2 4, ஹீலியம் 2 4, அப்படி ரெண்டும் சரியானது. அல்ஃபாவை பொறுத்த மட்டும் அல்ஃபா 2 4, ஹீலியம் 2 4, அல்லது ஹீலியம் 2 4. அப்ப அல்ஃபாவை பொறுத்த மட்டும் அதோட ஏற்றம் சார்பேற்றத்தை பார்த்தோம்னு சொன்னா +2 சார்பேற்றம். அதோட ஏற்றம்னு சொன்னா கூலோம் அடிப்படையில சரியான ஏற்றத்தை கதைக்க வரையில சார்பேற்றம். இப்ப புரோத்தண்ட ஏற்றம்னு சொன்னா நம்ம நார்மலா கதைக்கிற நேரம் அதோட ஏற்றம் +1 கதைப்போம். புரோத்தண்ட ஏற்றம் +1, இலத்திரண்ட ஏற்றம் -1 கதைக்கிற மாதிரி அந்த சார்பாக ஏற்றத்தை கதைச்சுன்னு சொன்னா அல்ஃபாக்கு +2 இந்த ஏற்றம் மிகுது. நாங்களை கீழேயும் போட்டிக்கிறேன். அல்ஃபாக்கு +2 இந்த ஏற்றம் மிகுது. திணிவு தொடர்பணு திணிவு சார்பாக கொடுத்தால் அதோட திணிவு 4 AMU, அதாவது தொடர்பணு திணிவு சார்பாக 4 AMU 4 என்று சொல்லிக்கிறேன். பீட்ராவை பொறுத்த மட்டும் அது இலத்திரனுக்கு ஒப்பானவை, இலத்திரன்கள் என்று சொல்லலாம். அப்ப பீட்ரா -1 0 போடலாம், அல்லது இலத்திரன் -1 0 போடலாம். அப்ப -1 சொன்னா அதோட ஏற்றம் ஒரு -1, இலத்திரன் ஏற்றம் -1 தானே.
சார்பேற்றம் -1. அதே போல அதுக்கு திணிவு வந்து 0, திணிவு கிடையாது. இலத்திரனை பொறுத்த மட்டும் திணிவு ஈக்குது, ஒப்பீட்டளவில் மிகவும் குறைவான திணிவு. அதாவது புரோத்தன் நியூத்திரனோட ஒப்பிடும் பொழுது இலத்திரண்ட திணிவு மிக குறைவு, மிக குறைவானதுன்னா 1840 மடங்கு அந்தளவாக, அதை விட 1 கீழ் 1840 மடங்காக இருக்கும். சரிதானே? அதே போல கெமா ரேஸ் எடுத்தோம்னு சொன்னால் கெமா ரேஸ்ட அதுக்கு ஏற்றமும் இல்லை 0, அதே போல திணிவும் இல்லை 0. அப்ப கெமாங்கிறது ஒரு மின்காந்த கதிர்ப்பாக இருக்குது. இது ஒரு மின்காந்த கதிர்ப்பாக இருக்குது. அப்ப இந்த குறியீட்டை வச்சு நம்ம சொல்லலாம் அல்பாட திணிவு 4 ஏ, அதாவது 4 தொடர்பணு திணிவு 4ஆகவும் ஏற்றம் சார்பேற்றம் வந்து +2ன்னு சொல்லலாம். அதே போல பீட்டாக்கு திணிவு 0ன்னு சொல்லலாம். அல்லது 0ன்னு சொல்றதை விட 1 கீழ் 1836 மடங்குன்னு சொல்லலாம். 1 கீழ் 1836 மடங்குன்னா அன்னளவா 0, அதாவது பீட்டாட திணிவுங்கிறது 0ன்னு சொல்லலாம். ஏற்றம் அதுக்கு இருக்கிறது -1, கெமாக்கு திணிவும் 0, அதே போல ஏற்றமும் 0ஆக காணப்படுது. ரைட். மின்காந்த மண்டலத்துல என்ன திரும்பல்னு கேட்டால் நமக்கு தெரியும் இது பிளஸ் ஏற்றம் தானே. அல்பாங்கிறது பிளஸ் ஏற்றம், அல்பாங்கிறது பிளஸ் ஏற்றம்னு சொன்னால் அது மறைத்தகட்டை நோக்கி செல்லும். அதாவது மின் மண்டலத்துல இது பிளஸ் வந்து மைனஸை நோக்கி செல்லும், பிளஸ் வந்து மைனஸை நோக்கி செல்லும், மைனஸ் வந்து என்ன செய்யும், பிளஸ்ஸை நோக்கி செல்லும், பிளஸ் வந்து மைனஸை நோக்கி செல்லும், மைனஸ் வந்து பிளஸ்ஸை நோக்கி செல்லும். இதுல திரும்பல் இல்லை, இதுல திரும்பல் இல்லை. இந்த அடிப்படையான விடயங்கள் போதுமானது. மேலதிகமாக சில விஷயங்கள் கருதுகிறேன். வேகம் வந்து அல்பாவை காட்டிலும் பீட்டாக்கு வேகம் கூடியது, பீட்டா வேகம் கூடியது. அதே போல கெமா அதை விட வேகம் கூடியது. சக்தியை பார்த்தோம்னு சொன்னா ஒரு துணிக்கு அல்பா துணிக்கிட சக்தி மிக உயர்வாகவும் அதை விட குறைவாக பீட்டா, அதை விட குறைவாக கெமா அப்படி சக்தியை கொண்டிருக்கும். ஊடுருவும் திறனை பார்த்தோம்னு சொன்னால் இது அல்பாக்கு மிக குறைவாக ஊடுருவும் திறன் இருக்குது, பீட்டாக்கு ஊடுருவும் திறன் இருக்குது, ஒரு மீடியம் லெவல்ல, ஒரு நடுத்தரமான லெவல்ல இருக்குது. அதே போல கெமாக்கு மிக அதிகமான ஊடுருவும் தன்மை இருக்குது, அதிகமான ஊடுருவும் தன்மை இருக்குது. அயனாக்கும் திறனை பார்த்தோம்னு சொன்னால் அல்பாக்கு அயனாக்கும் திறன் அதிகமாகவும் பீட்டாக்கு குறைவாகவும் அதே போல கெமாக்கு மிக குறைவாகவும் இருக்குது. இந்த விஷயங்கள் நீங்க ஞாபகம் வைக்காட்டியும் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் மேலே உள்ள அடிப்படையான விஷயங்கள் கட்டாயமாக நீங்க ஞாபகம் வச்சு கொள்ளணும். சரி.